நண்பர்களே, ஒரு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். My V3 Ads. அவங்க மதுரையில் இருந்தாங்க, அப்புறம் கோயம்புத்தூர் வந்தாங்க. கோயம்புத்தூர்ல வந்து வச்சு நிறைய ஏமாத்திட்டு இருக்காங்க, யாரும் அதில் பணம் போடாதீங்கன்னு சொன்னோம். நம்ம சொன்ன கொஞ்ச நாள்லயே வந்து அது மேல நிறைய மக்கள் புகார் போய் வாலண்டியா நானும் ரவிதான் போய் அவங்களே போய் ஒரு பிரச்சனையை உருவாக்கி அரசாங்கத்தோட கவனத்தை ஈர்த்து போலீஸ் கேஸ் ஆகி அது நடந்துட்டு இருக்கு. இப்போ எலெக்ஷன் முடிஞ்சு நாங்கள் பணம் தருவோம். அந்த சைடு கரெக்டாக நடந்துட்டு இருக்கும்போது எலெக்ஷன் வந்துருச்சு. அப்புறம் எலெக்ஷன் முடிஞ்சு பணம் தர முடியும், பணம் அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. நம்ம வீடியோவிலையும் போட்டு நம்மளை போட்டு நிறைய பேர் அந்த மைவி 3ல பணம் போட்டவங்க ஏமாந்து பணம் போட்டு போட்டு தாங்கள் ஏமாந்து தெரியாம நம்மளை பிடிச்சி நம்ம வல்கரா பேசினாங்க. ஒரு நிறைய த்ரெட்டிங் கால் வந்தது, எனக்கு மிரட்டுற கால் வந்தது, ஃபோன் பண்ணாங்க. அந்த மாதிரி நிறைய நடந்துருச்சு. ஆனா இருந்தாலும் நம்ம அதுக்கெல்லாம் சமாளிச்சு அவங்களுக்கு எல்லாம் அறிவுரை நம்ம தெரிஞ்ச பையனை ஒருத்தன் பையன் ரெண்டு பேரும் என்ன நினைக்கிறாங்க, பணம் போட்டு போட்டு நம்ம மாதிரி வீடியோ போடுறதுக்காக நம்மளுக்கு பகைச்சிக்கிட்டு பேச்சுவார்த்தை இல்லாம இருக்கிறாங்க. டேய் நீங்க ஏமாந்துட்டீங்கப்பா, நீங்க வேற மூளையை பயன்படுத்தி வேற ஸ்டெப் எடுங்கன்னா கூட அவங்க அதெல்லாம் இல்லாம அந்த மாயிலிருந்து வெளிவராம நான் தான் அவங்களுக்கு துரோகம் பண்ற மாதிரி, என்னமோ அந்த கம்பெனியவே நான் தான் வந்து க்ளோஸ் பண்ற மாதிரி எல்லாம் நினைச்சிட்டு என்னை வல்மத்தோட பேசினாங்க. அந்த ஆடியோல கேட்டிருப்பீங்க. இப்போ இன்னைக்கு கோவை பெருநகர பொருளாதார குற்றப்பிரிவு இருந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்குறாங்க. இந்த My V3 பத்தி ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. இது மேலோட்டமா பார்க்கும்போது நல்ல செய்தி தான். ஏன்னா என்ன காரணம் அப்படின்னா, நம்ம தெரியாம ஏமாந்து பணம் போட்டிருப்பீங்க, நீங்க லேட் பண்ணாதீங்க, உடனடியா எங்களுக்கு வந்து உங்களை புகார் கொடுங்க அப்படின்னு அவங்க கேட்டிருக்கிறாங்க. இப்ப இந்த கிளைகள் வந்து 19 கிளைகள் கோவை காந்திபுரத்துல வந்து தலைமையிடமா வச்சுக்கிட்டு டாஸ்கட் ரூட்ல 19 கிளைகள் உருவாக்கி இருக்கிறாங்க தமிழ்நாடு முழுசும். அது போக தமிழ்நாடுல வெளி மாவட்டம் இல்லாம உத்தரப்பிரதேசம், ஆந்திர பிரதேசம், மத்திய பிரதேசம், கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா இந்த மாநிலங்கள் எல்லாத்துலயுமே இவங்க கிளை வச்சிருக்கிறாங்க. அவங்க எல்லாரும் என்ன பண்ணுங்க, நீங்க வந்து உடனடியா வந்து கோயம்புத்தூர் நகர கமிஷனர் ஆபீஸ்ல வந்து பொருளாதார குற்றப்பிரிவு தனியா செயல்படுது. நேரடியா வந்து உங்களோட அசல் ஆவணங்கள், அதாவது நீங்க பணம் போட்டதுக்குண்டான ஆவணங்கள், உங்களோட வங்கி புத்தகம், அதுல என்ட்ரி போடுறது, இந்த இப்ப பணம் அனுப்புனேன், அதெல்லாம் பணம் பேங்க்ல தான் வாங்கிக்கிறாங்க. அந்த பணம் அனுப்பின மெத்தேடு, அது போக உங்களுக்கு என்னென்ன ஆவணங்கள் இருக்கு, அது சம்பந்தமா My V3 சம்பந்தமா உங்களுக்கு என்னென்ன ஆவணங்கள் இருக்குதோ அந்த ஆவணங்கள், உங்களோட அடையாளத்துக்காக ஆதார் அட்டை, இதெல்லாம் கொடுத்து உடனடியாக ஒரு புகார் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய பணத்தை முடிஞ்ச அளவுக்கு மீட்கிறதுக்கான வசதிகளை, வாய்ப்புகளை கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பொருளாதார குற்றப்பிரிவுல உங்களுக்கு செஞ்சு தரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு உங்களுக்கு தெரியும், ஒரு 2008-9 வாக்குல வந்து திருப்பூர்ல வந்து பாசி பாரக்ஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி நடத்திட்டு இருந்தாங்க. அந்த கம்பெனியில வந்து இதே மாதிரி கேட்டாங்க. இதே கோவை பெருநகர பொருளாதார குற்றப்பிரிவு இதுதான் அவங்க கேஸ் நடந்தது. அப்ப வந்து திருப்பூர் வந்து கோவை மாவட்டத்தோட ஒரு நாள் இருந்தது.
அப்ப என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி கேட்டவங்க மொத்தமாவே ஒரு 1000க்கு உட்பட்டவங்க குறைஞ்சவங்க தான் அவங்களுக்கு வந்து புகார் கொடுத்தாங்க. ஆனா ஏமாந்தவங்க வந்து 56,000 பேர். அவங்களே லிஸ்ட் கொடுத்தாங்க. 56,000 பேர் 1210 கோடி ரூபாய் பணம் கட்டி ஏமாந்துருக்கிறாங்க அந்த பாசி பாராக்ஸ் நிறுவனத்துல. அதுல வந்து 1000க்கும் குறைவானவங்க தான் புகார் மனு கொடுத்தாங்க. இப்போ இந்த ஒரு 2022, 23, 24ல வந்து அவங்க சொத்தை பூரா பறிமுதல் பண்ணி, பறிமுதல்லாம் 5 வருஷமே பண்ணிட்டாங்க. அதையெல்லாம் ஏலம் விட்டு அந்த பணத்தை கலெக்ட் பண்ணி இந்த புகார் கொடுத்தவங்க 1000க்கு உட்பட்ட 950 பேர் என்னமோ இவங்களுக்கு மட்டும் பிரிச்சு கொடுக்க சொல்லி கோர்ட் ஆர்டர் போட்டிருக்கு போன 2022ல. இந்த மாதிரி நீங்க முதல்ல முந்திட்டு நீங்க ஏமாந்த புகாரை கொடுங்க. ஐயோ ஏமாந்த ப்ராப்ளம் ஆயிருமோ, நம்ம வந்து கம்பெனிக்கு விரோதம் ஆயிருமோ, கம்பெனி இனிமேல் உங்களுக்கு ஒரு பைசா தராது. நீங்களே நினைச்சிருக்கலாம், நம்ம எலெக்ஷன் முடிஞ்சு 3 மாசம் ஜூன் 1 பணம் வந்து, ஜூன் 1 பணம் தரேன்னா ஜூன் முடிஞ்சு ஒரு வருஷமா ஆச்சு, பணம் வந்துதான் உங்களுக்கு. கொஞ்சம் யோசிச்சு பார்த்து நீங்க உடனடியா உங்க புகாரை கொடுங்க. நான் சொன்ன மாதிரி ஆவணங்களை கொடுத்து புகார் கொடுங்க. தாமதிக்காதீங்க. தாமதிக்கக்கூடிய ஒவ்வொரு நேரம் நாளும் உங்களுக்கு ஆபத்து தான். கண்டிப்பா மைவித்திரியில ஏமாந்தவங்க அத்தனை பேரும் உடனே புகார் கொடுத்து இதை பலனடைஞ்சுங்கிறத நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். இந்த மைவித்திரியில ஏமாந்த மக்கள் நம்ம கமெண்ட் போட்டாங்க, நம்ம கூட போன் போய் பேசாங்க, அவங்களுக்கு யாராவது உங்க நண்பர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ அனுப்புங்க, உடனே புகார் கொடுக்க சொல்லுங்க. அவங்க வந்து அவங்க அறியாமை செய்யறாங்க, நம்ம வந்து அவங்களுக்கு உதவி செய்வோம். ஆகவே இந்த இது மூலமா கேட்டுக்கிறேன். இன்னொரு நல்ல வீடியோ சந்திக்கும் போது விடைபெறுவது Mr Pothujanam, Saravana Prakash, Tiruppur.